இமயமலையில் அமைந்துள்ள ஏழு புனித தலங்களை பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். இமயமலையில் அமைந்திருக்கிற சொர்க்கத்துக்கு இணையான தலங்களாக இந்த ஏழு புனித தலங்களை நாம் சொல்லலாம். இமயமலை அப்படிங்கிறது சிவன் வசிக்கும் கைலாய மலைக்கு இணையான சொல்லப்படுற ஒரு மலைன்னு சொல்லலாம். ஆனால் இங்கே சைவம் வைணவம் அப்படிங்கிற பாகுபாடெல்லாம் இல்லாமல் ஏராளமான இந்து கோவில்கள் இங்கு காணப்படுது. இமயமலையில் அமைந்துள்ள இந்த கோவில்கள் எல்லாத்தையும் போய் பக்தர்கள் தரிசனம் செய்யணும் அப்படின்னா கடினமான பயணம் மேற்கொள்ள வேண்டியிருக்கும். இந்த மாதிரி கடும் சிரமங்கள் சவால்களை தாண்டி ஏராளமான பக்தர்கள் ஆண்டுதோறுமே இந்த புனித தலங்களை சென்று தரிசிச்சுட்டு தான் வராங்க. ஆனால் இதுக்கெல்லாம் என்னங்க காரணம்? முக்தி மட்டும்தாங்க. இந்த கோவில்களுக்கு சென்று தரிசனம் பண்ணி வந்தோம்னா நமக்கு முக்தி கிடைக்கும் அப்படிங்கிறது இந்த மக்களோட அசைக்க முடியாத நம்பிக்கையாக இருக்குது. இனி இந்த ஏழு புனித தலங்கள் என்னென்ன அப்படிங்கிறத நாம் வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இது உங்கள் கதையின் நேரம், நான் உங்கள் ராஜி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, அது எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக அமையும். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஏழு புனித தலங்களில் முதலாவதாக நாம் பார்க்க போகிறது அமர்நாத் குகை கோவில் தான். இந்துக்கள் தங்களோட வாழ்நாளில் அவசியம் சென்று தரிசிக்கக்கூடிய புனித தலங்களில் ஒன்று தான் இந்த அமர்நாத் பனிலிங்கம் அமைந்துள்ள அமர்நாத் குகை கோவில். இமயமலையில் அமைந்துள்ள இந்த கோவிலில் ஆண்டுதோறுமே பல லட்சம் பக்தர்கள் வந்து தரிசனம் செஞ்சுட்டு போகிறாங்க. இரண்டாவதாக நாம் பார்க்க போகிறது பத்ரிநாத். இது உத்தரகாண்ட் மாநிலத்தில் அமைந்துள்ள பத்ரிநாத் கோவில். இந்த கோவில் திருமாலின் நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்று. இமயமலையில் அதிகப்படியான குளிர் இருக்கிறதுனால ஆண்டுக்கு ஆறு மாதங்கள் மட்டும்தான் இந்த கோவிலோட நடை திறந்திருக்கும். மூணாவதாக நாம் பார்க்க போகிற கோவில் கார்த்திகேயா கோவில். இமயமலை தொடரில் உத்தரகாண்ட் மாநிலத்தில் கிரௌஞ்ச மலையில தான் இந்த கார்த்திகேயா கோவில் அமைஞ்சிருக்கு. சுமார் ஒரு பனிரெண்டாயிரம் அடி உயரத்தில் இந்த கோவில் அமைந்திருக்கு. இந்த கோவிலில் முருகனை தவிர மற்ற எந்த தெய்வமுமே கிடையாது. நான்காவதாக நம்ம பார்க்க போகிறது ரிஷிகேஷ் நீலகண்ட மகாதேவ் கோவில். ரிஷிகேஷ்ல இருந்து ஒரு முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் இந்த ரிஷிகேஷ் நீலகண்ட மகாதேவ் கோவில் அமைந்திருக்குது. வனப்பகுதியில் அமைந்துள்ள இந்த கோவில் மிகவும் புகழ்பெற்றதுனே சொல்லலாம். சிவராத்திரி என்று ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இங்கு தரிசனத்துக்காக வர்றாங்கன்னு சொல்லலாம். ஐந்தாவதாக நம்ம பார்க்க போகிற கோவில் யமுனோத்ரி கோவில். இது இமயமலையில் கார்வால் மலைத்தொடரில் அமைந்திருக்கு. ஆண்டுதோறுமே சித்திரை மாதம் அட்சய திருதிய நாளில் தான் இந்த கோவிலோட நடை திறக்கப்படும். அதே மாதிரி பனிகாலம் துவங்குவதற்கு முன் தீபாவளி முடிந்த ரெண்டாவது நாளில் இந்த கோவிலோட நடை சாத்தப்பட்டு விடும். இங்குள்ள வெந்நீர் ஊற்றில் குளித்தால் உடல் வலி நீங்கிவிடும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகமாக இருக்குது.
ஆறாவதாக நாம் பார்க்க போகிற கோவில் முக்திநாத் கோவில். இமயமலை தொடரில் நேபாளத்தில் தான் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. இந்த கோவில் இந்துக்களுக்கு மட்டுமில்லாமல் பௌத்தர்களோட புனித தலமாகவும் விளங்குது. அதே மாதிரி நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்றாகவும் இந்த கோவில் போற்றப்படுது. சாலக்கிராமம் உற்பத்தியாகிற கண்டகி ஆற்றங்கரையில் தான் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. ஏழாவதாக நாம் பார்க்க போகிற கோவில் கேதார்நாத் கோவில். இந்த கோவில் இந்தியாவில் உத்தரகாண்ட் மாநிலத்தில் அமைஞ்சிருக்கு. பனிரெண்டு ஜோதிர்லிங்க சிவத்தலங்களில் ஒன்று தான் இந்த கேதார்நாத் கோவில். மந்தாகினி ஆற்றங்கரையில் அமைந்துள்ள இந்த கோவில் ஏப்ரல் மாதம் துவங்கி தீபாவளி வரை மட்டுமே திறந்திருக்கும். இது பஞ்ச கேதார தலங்களில் ஒன்றாகவும் விளங்குதுன்னு சொல்லலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு தோழி ராஜி.